அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் அதாவது என்ன பார்க்க போகிறோம்னா, மந்த்லி சார்ட்லேருந்து வின்வினை தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் இரநூத்தி முப்பத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாறு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூ கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலி, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு ட்ரிபிள் எயிட். இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு எட்நூற்றி பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது ஐநூற்றி எண்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பர் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தொன்று ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு.
ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினொன்று. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. எட்நூற்றி பதினொன்று பெருக்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்பது எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தி நாலு, சாரி கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அதாவது அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டு பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பாஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எண்பத்தொன்னாவது ட்ரா பார்க்க போகிறோம். அக்ஷயாவோட இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு. நம்ம ஆல் போல் எட்டு நாலு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு, நாலாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் ஒரு அருமையான நீங்கள் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் எட்நூறாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு. ஓல்டு ரிசல்ட் டைமு வின்வின்னோட ட்ரா நம்பரையும் வச்சு வின்வின் கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது, பி போர்டில் மூணு ரெண்டு, சி போர்டில் ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி ஒன்பது. அடுத்தது ஜீரோ இருபத்தி ஒன்பது ஜீரோ முப்பத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தொம்போது எட்நூற்றி முப்பத்தொன்பது எட்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றெட்டு முந்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இரநூத்தி நாற்பது இரநூத்தி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. எட்நூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அடுத்தது நானூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ஜீரோ முப்பத்தி நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி, அடுத்தது இருபத்தொன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு.
இருபத்தொம்போது முப்பத்தொம்போது இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பது இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பத்தெட்டு ஜீரோ மூணு எண்பத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ஜி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு ஜீரோ ஒன்பது. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்பர் இருக்குன்னு நினைக்க வேண்டாம் நண்பா. இதில் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் ஒரு இதில் மூணு நம்பர், இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, இதையே அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்குறோம். இப்படி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்போது ஏகப்பட்ட காம்பினேஷன் வரும் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.